இந்த மசோதாவை இவ்வளவு அவசரமாக மிக ரகசியமாக வைத்திருந்ததாக பத்திரிகைகள் எழுதுகிறது. திங்கட்கிழமை காலையில் மந்திரி சபை கூட்டத்தில் இதை முன்மொழிந்து இது நேரடியாக செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தினுடைய மக்களவையில் முன்மொழியப்படுகிறது. இதற்கு எந்த விதமான அவகாசமும் கொடுக்கப்படவில்லை. ஒரு அரசியல் சட்ட திருத்தம் கொண்ட ஒரு மசோதா வருகிற பொழுது, அது மட்டுமல்லாமல் எந்த மசோதாவாக இருந்தாலும் அந்த மசோதாவை அதிகார வர்க்கம்தான் தயாரிக்கிறது. அதனுடைய நுணுக்கங்களை அரசியல் ரீதியாக பார்ப்பதற்காக பாராளுமன்றத்தினுடைய நிலையாணை குழுக்களுக்கு அது அனுப்பப்படும். அதில் 35 பேர், 32 பேர் எல்லா கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். அவர்கள் அதை பரிசீலித்து என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனைகளை அரசுக்கு சொல்வார்கள். நிலையாணை குழுவில் பரிசீலிக்காதது மேலவைக்கு வரும் என்று சொன்னால் மேலவையில் செலக்ட் கமிட்டி என்ற ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டு அந்த கமிட்டி அதை பரிசீலிக்கும். இந்த பரிசீலனையும் பொழுது எம்பிக்கள் கேட்கிற கேள்விக்கு அதிகார வர்க்கம் பதில் சொல்லும், சிலவற்றை திரித்து கொள்ளும். அப்படி எதுவுமே மோடியினுடைய ஆட்சியில் கடந்த 5 ஆண்டு காலமாக 10% கூட மசோதாக்கள் நிலையாணை குழுக்கோ பரிசீலனைக்கோ அனுப்புவதே கிடையாது. அதிகார வர்க்கம் கொடுப்பதை அப்படியே கொண்டு வந்து இங்கே சபையில் வைப்பது, தன்னுடைய பெரும்பான்மையின் காரணமாக அதை நிறைவேற்றுவது என்பதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதிகபட்சம் நீங்கள் ஏதாவது பேசலாம் என்பதை தவிர உங்களை அதில் எதுவுமே பண்ண முடியாது. அதிர்ஷ்டவசமாக மேலவையில் எதிர்க்கட்சிகளுடைய பலம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால் பல மசோதாக்கள் இங்கு செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பப்படுகிறது. செலக்ட் கமிட்டியினுடைய பரிசீலனைக்கு பிறகு சபைக்கு வரும். சபையில் செலக்ட் கமிட்டியில் பேசிய விஷயங்களை இங்கே பேசுவதன் மூலமாக குறைஞ்சபட்சம் மக்களுக்கும் மீடியாக்குமாவது சில உண்மைகளை தெரிவதற்கான வாய்ப்பாவது இருக்கும். ஆனால் இந்த மசோதா திங்கட்கிழமை மந்திரி சபையில் நிறைவேற்றி டெல்லியில் பேசிக்கொள்வது மந்திரி சபை ஒன்றும் முழுமையாக விவாதிக்கவில்லை. மோடி முன்மொழிந்தார், அதோட முடிஞ்சு போச்சு. பாராளுமன்றம் ஏற்கனவே ரஃபேல் போராட்டத்தில் விமானம் வாங்கின ஊழலில் பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது அது பேசி முடித்த மறுநாள் இது வருது.
பெருமளவுக்கு மக்களுக்கு இடஒதுக்கீடு மூலம் உதவி செய்ய போகிறேன், இந்த ரஃபேல்ங்கிற விமானம் வாங்கின ஊழலை பற்றியெல்லாம் மறந்துடுங்க, 5 ஆண்டுகளாக நான் வேலை தரேன்னு சொன்னதெல்லாம் மறந்துடுங்க, நான் வேலை தரலைங்கிறதான் உண்மையாக இருந்தால் கூட வெளியில் சொல்லிக்க வேண்டியதில்லை, நாங்கள் உங்களுக்கெல்லாம் வேலை தரத்துக்கு தான் இடஒதுக்கீடு கொண்டு வருகிறேன் என்கிற முறையில் கொண்டு வருகிறார். அதாவது மக்கள் மத்தியில் புதிய நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி. இதுவரை இடஒதுக்கீடில் பலன் கிடைக்காத பகுதிக்கு நான் தருகிறேன் என்கிற முறையில் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் என்கிற முறையில் நடத்தப்பட்ட ஒரு முயற்சி. அது மக்களவையில் நிறைவேறி, செவ்வாய்க்கிழமை நிறைவேறி புதன்கிழமை மேலவைக்கு வருகிறது. மேலவை புதன்கிழமை நடைபெறாத காரணத்தினால் மீண்டும் ஒரு நாள் சபை ஒத்தி வைக்கப்படுகிறது. அது கூட சட்டவிரோதமாக ஒத்தி வைக்கப்படுகிறது. சபை அறிவிக்கப்பட்ட காலத்துக்கு பிறகு கூட தொடர்வதற்கான அதிகாரம் அவைத் தலைவருக்கு உண்டு. ஆனால் அவையினுடைய கருத்தை அவர் கேட்கணும். அதை ஒன்றுமே கேட்கல. அவங்க பாட்டுக்கு அறிவிச்சு தான் புதன்கிழமை நடக்குது. மத்தியானம் 2 மணிக்கு மேலே ஆரம்பித்து ராத்திரி 10:30 மணி மட்டும் விவாதம். கிட்டத்தட்ட 9-10 மணி நேரம் விவாதம் நடந்தது. 36 பேர் பேசினாங்க. நம்ம கட்சியின் சார்பாக கேரள தோழர் இளமலம் கரீம் பேசினார். அவருடைய முழு பேச்சுக்கள் அந்த குறிப்பில் கிடைக்கும். இது வருவதற்கு முன்னாடி 10ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், எதிர்கட்சிகளுடைய கூட்டத்தை குலாம் நபி ஆசாதினுடைய அறையில் நாங்கள் நடத்துகிறோம். அதில் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சி, SP, BSP, Trinamool Congress, Aam Aadmi, DMK, CPI, Marxist எல்லா தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. அப்போ இந்த மசோதாவை எப்படி சந்திப்பது என்பதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் அது. அது மசோதா மீது ஒரு செலக்ட் கமிட்டி அனுப்புவதற்கான முறையீடு செய்யலாம் என்கிற ஆலோசனை திமுக தரப்பிலிருந்து வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் கனிமொழி அவர்கள் தான் அதை சொல்கிறாங்க. மற்றவர்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். காங்கிரஸ் எல்லாம் ஏற்றுக்கல. சிபிஎம், சிபிஐ, ஆம் ஆத்மி, தெலுங்கு தேசம் இந்த 4 கட்சிகள் மட்டும்தான் ஒத்துக்குச்சு. 4 கட்சின்னு சொன்னால் நீங்கள் வந்து சிபிஎம் ஒரு 5, டிஎம்கே ஒரு 4, சிபிஐ 2, ஆம் ஆத்மி 2, தெலுங்கு தேசம் 7 8. இவ்வளோ பேர் தான் இதில் சபையை செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பணும் என்பதில் கையெழுத்து போட்டு நாங்கள் அனுப்புகிறோம். 2 மணிக்கு அது வருகிற பொழுது செலக்ட் கமிட்டி கேட்டோம். நாங்கள் சில பேர் சில மசோதாக்களை திருத்தத்துக்கான யோசனைகளையும் கொடுத்தோம். இதெல்லாம் வர்ற பொழுது தான் அமைச்சர் வந்து இதை முன்மொழிகிறார். முன்மொழிஞ்ச உடனேயே ஒரு கருத்துக்களை சொல்லுவது அவை வழக்கம். இந்த மசோதாவின் மீது என்னுடைய கருத்து, அந்த முறையில் இந்த மசோதா என்பது எப்படி முறையற்றது, எப்படி நியாய நாணயமற்றது, இது எப்படி பலனளிக்காதது, இது எப்படி கடைசி காலத்தில் 5 வருஷம் எதுவும் செய்யாமல் இப்போ புதிதாக ஒரு ஏமாற்று தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. 8 லட்சம் ரூபாய் என்பது எப்படி வந்து எங்கேருந்து கண்டுபிடிச்சிங்க இதை? 5 ஏக்கர் நிலம் என்று சொன்னால் 5 ஏக்கர் பம்பாயில் இருக்கிற நிலம் என்ன விலை, 5 ஏக்கர் சென்னையில் இருக்கிற நிலம் என்ன விலை, 5 ஏக்கர் ராமநாதபுரத்தில் இருக்கிற நிலம் என்ன விலை, என்ன ஆய்வு இதில் இருக்குது? ஏற்கனவே திட்ட கமிஷன் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள் 32 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிப்பார்கள் என்று சொல்லியிருக்கு. இன்கம் டேக்ஸுக்கு 2.5 லட்சம் ரூபாய் தான் பொருத்தம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இன்கம் டேக்ஸ்க்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஏழைகள் பலன் அடைவாங்க. இப்போ தான் 2 நாள் வேலை நிறுத்தம் நடக்குது. அதில் 18,000 ரூபாய் குறைந்தபட்ச சம்பளம் கேட்டிருக்கிறோம், அதையே நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க. அப்போ இந்த மசோதா எந்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டதோ அது நிறைவேறாது, ஏழைகள் பாதிக்கப்படுவார்கள். அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட மக்களில் இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்படுவார்கள், அவர்களுக்கு ஒன்றும் லாபம் கிடைக்காது. இது தேர்தலை நோக்கம் கொண்டதே தவிர வேறு எந்த நல்ல நோக்கத்துக்காகவும் கொண்டு வரப்படவில்லை என்கிற முறையில் நான் பேசினேன். இந்த புள்ளி விவரங்களை சொல்லி அது கிட்டத்தட்ட நம்முடைய அரசியல் தலைமை குழுவினுடைய தீர்மானத்திலிருந்து எடுத்த கருத்துக்களை நான் அப்படியே பேசினேன். பிறகு விவாதங்கள் நடந்தது. விவாதங்கள் நடந்த பிறகு அந்த நேரத்தில் கனிமொழி நான் பேசுகிற பொழுது வந்து, என்னங்க நான் இதை கேட்குறேன் நீங்கள் பேசுகிறீங்களான்னா, இது என்னோட அவர் மந்திரி வந்து இது முன்மொழிஞ்சதுனால நான் இதை பேச வேண்டியிருக்கு, பேசுகிறேன்னு சொன்னால் அவ்வளோதான். அது ஒரு பேர். அதில் நமக்கும் திமுகவுக்குமோ அல்லது நமக்கும் கனிமொழிக்குமோ எந்த பிரச்சனையும் கிடையாது. வழக்கமாக பேசுகிறத டிவி எடுத்துட்டாங்கிறதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அதில் we are more friends, நல்ல நண்பர்கள். இந்த பின்னணியில் தான் வந்து இறுதியாக ஓட்டு வருது. முதல் ஓட்டு போடுறது என்பது கனிமொழியும் நாங்களும் முன்மொழிந்த அந்த செலக்ட் கமிட்டிக்கு விடுறது. விவாதத்துக்கு பிறகு ராத்திரி 10:30 மணிக்கு அது 18 வாக்குகள் தான் கிடைக்கிது. அதை எதிர்த்து 165 பேர் ஓட்டு போடுறாங்க. அது செலக்ட் கமிட்டி வேண்டாம் என்று எல்லா எதிர்கட்சியும் ஓட்டு போடுது. காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், எஸ்பி, பிஎஸ்பி எல்லாம் ஓட்டு போடுறாங்க.
பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக அது வேண்டாம் என்று சொல்லுது. ஏன்னா அது காலதாமதம் ஆகும். ஏன்னா உடனடியாக அவங்க அதை அறிவிக்கணும், மக்கள் மத்தியில் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறாங்க பிஜேபி. மற்றவர்களும் ஹீரோ ஆகணும் தான் நினைக்கிறாங்களே தவிர அது தடுக்கணும்னு நினைக்கல. தடுத்தா கெட்ட பேர் வந்துடும், தமிழ்நா இந்தியாவில் வாக்காளர்கள் மத்தியில் கெட்ட பேர் வந்து விடும் என்று நினைக்கிறார்கள். இந்த மசோதா வரக்கூடிய பின்னணி என்ன? 5 மாநில தேர்தலில் காங்கிரஸுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி, இந்த பிஜேபிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி. அந்த தோல்வி மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் அவர்களுக்கு சிந்தனையில் மிக பெரும் அளவுக்கு மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ளே ஜிஎஸ்டியை பற்றி விவாதம் நடக்குது, டிமானிட்டேஷன் தொழில்களை பாதித்திருக்கு என்கிற விவாதம் வந்திருக்கு. சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய புள்ளி விவரத்தின்படி சென்ற ஆண்டு மட்டும் 11 லட்சம் வேலைகள் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்கிற அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வருது. அப்போ புதிய வேலைகள் 5 ஆண்டுகளில் தரப்படவில்லை என்பது மட்டுமல்ல, வாய்ப்பு குறைஞ்சு கொண்டே வருவதை அவர்களால் பார்க்க முடியுது. அரசு துறையில் இப்போ ஓய்வு பெற்றவர்களுக்கு பதிலாக ஆட்கள் எடுப்பதில்லை. அப்படியே எடுத்தாலும் ஓய்வு பெற்றவர்களை தான் எடுக்கிறாங்களே தவிர இளைஞர்களை வேலைக்கு எடுப்பதில்லை. பொதுத்துறையினுடைய பங்குகளை வேகமாக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுவும் தனியார் துறையாகுது. ஆகவே நாம் அந்த மசோதாவுக்கு கொடுத்த முக்கியமான திருத்தத்தில் ஒன்று, தனியார் துறை அதிகமாகிறதுனால இடஒதுக்கீடு தனியார் துறையிலும் கொடுக்கப்பட வேண்டும் என்று நம்ம சார்பாக நம்ம கொடுத்தோம். நான் ஒன்று கொடுத்துருக்கிறேன், கே கே ராகேஷ், கரீம் 3 பேரும் கொடுத்தோம். அதுக்கு எல்லார்ட்டையும் கேட்டோம், யாருமே நமக்கு ஓட்டு போட மாட்டேன்ட்டாங்க. 11 பேர் தான் ஓட்டு போட்டாங்க. ஆகவே தனியார் துறையை பாதிக்கக்கூடாது என்பதில் பெரும்பகுதி கட்சிகளுக்கு முழுமையான பொறுப்பு இருக்கிறது. ஆகவே அதில் திமுக நம்மோட நின்று ஓட்டு போட்டாங்க. தனியார் துறையில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் நம்மோட இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அவங்க பேசிட்டு அப்படியே மத்தியானமே கிளம்பி போயிட்டாங்க, நாங்கள் இல்லை அப்படின்னுட்டு. ஏன்னா அண்ணா திமுகவை பொறுத்தவரை அவங்களுக்கு தேர்தல் உறவு தேவை என்கிறதுனால எந்த நேரத்திலையும் பாராளுமன்ற தேர்தல் அறிவித்தால் அவர்களுக்கு நட்பு தேவை என்றதுனால அவங்களும் விரும்புகிறாங்க, இவங்களையும் விரும்புகிறாங்க. 5 மாநில தேர்தல் தோல்வி மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் என்பது ஒரு 80 தொகுதிகளில் வெற்றி பெற்ற ஒரு மாநிலத்தில் எஸ்பி பிஎஸ்பி பிரிஞ்சிருக்கிற பொழுது தான் அவங்க ஜெயிச்சாங்க. அது ரெண்டும் ஒன்றான பிறகு அதனுடைய பாதிப்பு அதிகமாகும் என்று பிஜேபி நினைக்குது.
எல்லா மாநிலங்களிலும் பிஜேபி எதிர்த்து கூட்டு வருது என்பது மட்டுமல்ல, அதனுடைய நண்பர்களும் அதை விட்டு வெளியே போய்கிட்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நண்பராக தெலுங்கு தேசத்திலிருந்து இப்போ அசாம் கணசந்திர பரிஷத் வரை ஒவ்வொருத்தராக வெளில போய்கிட்டே இருக்கிறார். கூட இருக்கக்கூடிய அகாலி தளமும் சரி, சிவசேனாவும் சரி, கூட இருந்து திட்டிக்கிட்டே இருக்காங்களே தவிர கூட விட்டு புகழலை. அப்போ ஒரு நிலையற்ற தன்மை என்பது மட்டுமல்ல, இதனுடைய விளைவு பிஜேபிக்குள்ளேயும் இருக்கு. நீங்கள் பாரதிய ஜனதா நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் பேசுகிற பொழுது அவங்க ஆட்சியின் மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படலை, சரியாக நடக்கலை எதுவும், எங்களாலேயே பிரதமரோட பேச முடியல, அவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கே தவிர அவர் எந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறவரா இல்லை. பொதுவாகவே அவர் தன்னை ஒரு ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி நினச்சிக்கிறாரு. சபையில் எல்லா பிரச்சனைக்குமே நிதியமைச்சரோ அல்லது உள்துறை அமைச்சரோ தான் பேசுகிறாங்களே தவிர பிரதமர் வந்து பேசுவதில்லை. இப்போ நாடாளுமன்றத்தையே மிக அதிகமாக சிறுமைப்படுத்துவதோட அரசியல் சட்டத்தையும் நாடாளுமன்ற முறைகளையும் சிறுமைப்படுத்தக்கூடிய போக்கு வருகிறது. அப்போ இந்த பின்னணியில்தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இதர பிற்படுத்த பகுதி மக்கள் கடந்த 5 ஆண்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டேல் போராட்டம், ஜாட் போராட்டம் இடஒதுக்கீட்டுக்காக, மராத்தியில் நடக்கக்கூடிய போராட்டம் என்று எல்லா மாநிலங்களிலும் வேலை வாய்ப்புகள் இல்லாத காரணத்தினால் ஏராளமான இளைஞர்கள் போராடுவதும், அந்த இளைஞர்களுடைய ஒரு பகுதிகளை முஸ்லீம்களுக்கு விரோதமாக, தலித்துக்கு விரோதமாக திருப்பி விடக்கூடிய பணியும் பிஜேபி செய்யுது, திசை திருப்பக்கூடிய வேலையும் செய்யுது. அதையும் மீறி வேலையில்லா திண்டாட்டம் என்று வளர்கிற பொழுது அதற்கு ஒரு பதில் சொல்வது என்கிற முறையில் இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது. இதில் அரசியல் சட்டத்தில் மாற்றங்கள் செய்கிற பொழுது 50% மாநில சட்டமன்றங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதை அவர்கள் முன்மொழிகிற பொழுது அப்படி மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் நாங்கள் அனுப்ப வேண்டிய அவசியமே கிடையாது, இதை நிறைவேற்றி ஜனாதிபதி கோயில் கொண்டு போனோடனே நாங்கள் நாளைக்கே அமுலாக்கிடுவோம், நாளைக்கு வேலை கொடுத்துருவோங்கிற மாதிரி உண்மைக்கு மாறான விஷயங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதுவரை நாம் அறிந்தவரை, நமக்கு தெரிந்தவரை அரசியல் சட்டத்தினுடைய எந்த மாற்றங்கள் கொண்டு வந்தாலும் மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அப்புறம் ஒரு மாநிலங்களுக்கான உரிமை என்பது எங்கே இருக்குது? பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடிய ஃபெடரல் சிஸ்டத்தை பாதிப்பது கூட்டு ஃபெடரலிசம் என்று சொல்வது எங்கே போகுது அது? அப்போ மாநிலங்கள் என்பதற்கு எந்த மரியாதையும் இல்லை என்பதை இந்த மசோதா ஏற்படுத்துகிறது.
என்னுடைய கருத்து என்னன்னா, திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுமே தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி இதை கண்டிக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இல்லை, இப்படிப்பட்ட கருத்துக்கள் நீதிமன்றத்தில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விவாதிக்கப்பட்டதிலிருந்தே சில விஷயங்களில் எதிர்ப்பாக வந்திருக்கு. 9 பேர் கொண்ட நீதிபதிகள் விசாரித்த நீதிமன்றங்களிலும் நீதிபதிகள் தீர்ப்புகள் இருக்குது. இதர பிற்பட்ட பகுதியினர் என்று சொல்லக்கூடியதில் ஜாதி வராது. சோஷியலி எஜுகேஷ்னலி பேக்வேர்டு என்பதற்கு மாறாக இருக்கக்கூடிய இதர பிற்படுத்தப்பட்ட பகுதியினர்களை பற்றியும் பேசுவது என்பது நம்முடைய நாட்டில் 91ஆம் ஆண்டிலிருந்து விவாதிக்கப்படக்கூடிய ஒன்று. 92ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் அதை நிராகரிச்சிருக்குது. மீண்டும் மண்டல் கமிஷன் அதை விவாதிச்சிருக்கிறது. மண்டல் கமிஷன் என்று விவாதித்ததை மற்றவர்கள் அதை எடுத்து தொடரலையே தவிர மண்டல் கமிஷன் அவர்களை பற்றி பேசியிருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2006ஆம் ஆண்டு கேரளாவில் தனியார் கல்லூரிகளில் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 12% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பயனும் இல்லை. ஏற்கனவே SC STயினுடைய ஏற்கனவே பின்னால் கொடுக்கப்பட வேண்டிய பல போஸ்டுகள் இன்னும் காலியாகவே தான் இருக்குது. பிற்படுத்தப்பட்டவர்கள் பெரும்பான்மையானோர் இன்று அரசாங்கத்தினுடைய செயலாளர் பொறுப்பிலேயே இல்லை. அவை இந்திய அரசியல் சட்டம் ஏற்றுக்கொண்டதை எதையும் அமுல்படுத்தாத ஒரு சூழ்நிலையில் மீண்டும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவருடைய குரல்கள் இன்னும் ஓங்கி ஒலிக்க வேண்டிய ஒரு காலம் இது. அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பெடுத்து செய்யும். வெறும் இடஒதுக்கீடு கல்விக்கு மட்டுமல்ல, உத்தியோகத்தில் வேலையில் எங்கேயும் கிடைக்கல. அது தனியார் துறையும் சேர்த்து வைத்தால்தான் அனைத்து தனியார் துறையிலும் படித்த அந்த பகுதி மக்களுக்கு, பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு ஒதுக்கினால் வழிய இந்த நாட்டினுடைய வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் தீரவே தீராது. அதே நேரத்தில் 21ஆம் நூற்றாண்டிலே புதிய சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வருது, ஐடியில் நல்ல மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இவைகளெல்லாம் வருகிற பொழுது வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்குவது என்பதை பற்றி நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய சவால் நிறைந்த ஒரு காலம். இந்த காலங்களை நாம் தாண்டி செல்ல வேண்டியிருக்கிறது.